இன்றைக்கி பார்த்திங்கன்னா அட்டகாசமான ஒரு கூட்டு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். எப்படின்னு செய்யலான்னு பார்த்துடலாமா? ஒரு சின்ன வெங்காயம் ஒரு 10-15 சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு பல்லாரி. நாங்கள் எப்போதுமே சொல்கிற மாதிரி சின்ன வெங்காயம் பல்லாரியும் சேர்த்து செஞ்சால் தான் அந்த டிஷ்ஷுக்கு டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 1/4 கிலோ பீன்ஸு, 1/4 கிலோ கேரட்டு அரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு அரை மூடி போல் தேங்காய், அதோட கொஞ்சோண்டு சோம்பு போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு கருவேப்பிலை, வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு, அவ்வளோதாங்க. மொத்தமாக இதுக்கு தேவைப்படுற இன்க்ரீடியன்ஸு ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனால் இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சாம்பாருக்கோ ரசத்துக்கோ சாதத்துலேயே போட்டு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு அட்டகாசமான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ மறக்காமல் ஃபுல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கிட்டு அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம யூஸ்வலாக பண்ணுற மாதிரி கடுகு போட்டு தாளிப்போம்ல, அதே மாதிரி தான் கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஓரளவு நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்க வேண்டியதான். வெங்காயத்தை ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு அளவாக வதக்கினாலே போதுமானது. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி, ஏன்னா நம்மளுக்கு வந்து இந்த நம்ம வந்து ஃப்ரை மாதிரி பண்ணலை, ஒரு மாதிரி கிரேவி மாதிரி தான் பண்ண கூட்டு மாதிரி தான் பண்ண போகிறோம். அதுக்காக கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி குழம்பு தூளில் தாராளமாக 1.5 ஸ்பூனு, நாங்கள் சொல்கிறது பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ பீன்ஸு 1/4 கிலோ கேரட்டுக்கு இது கரெக்டாகவே இருக்கும். அந்த மிளகாத்தூளோட ராஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம வந்து இதை நல்லா வதக்கி விடணும். இது பார்த்திங்கன்னா வெறும் மிளகாத்தூள் இல்லை, குழம்பு மிளகாத்தூள் தான். இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்க கேரட் பீன்ஸை போட்டுட்டு நல்லா ஒரு 4-5 பெரட்டு பெரட்டி விட்டுக்கலாம். ஆல்மோஸ்ட் இப்போயே முக்கால்வாசி வேலை முடிஞ்சிருச்சு. ரொம்பவும் ஈஸியான அதே சமயம் டேஸ்டியான டிஷ்ஷும் கூட இது. எப்போதும் உருளைக்கிழங்கு, வாழைக்காய் அந்த மாதிரியே கொடுக்காம இது ஹெல்த்தியும் கூட. பார்த்திங்கன்னா கேரட்டு பீன்ஸ் எல்லாம் சின்ன சின்னதாக நறுக்கி இருக்கிறதுனால நம்மளுக்கு அது நல்லா வெந்ததுக்கப்புறம் வாயில் கடிபடுறதே தெரியாது. ஸோ இதை வந்து மறக்காமல் இதை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இந்த லாஸ்ட்டாக நம்ம ஊற்ற போகிற அந்த தேங்காவும் சோம்பும் தான் இதில் ஹைலைட்டே. இதுக்கு தேவையான அளவு உப்பு. கல் உப்பு எதுக்கு போடுறதுன்னு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக காய்கறி வேகும், அதுக்காக தான். போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கி ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்குவோம். நல்லா பச்சை வாசனை போயிடுத்ததுக்கப்புறம் தேங்காவை ஒன்று ரெண்டாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப அப்படியே தண்ணி ஊற்றி ஒரு இது மாதிரி அரைக்காமல் ஒன்று ரெண்டாக அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு திருவு திருவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க, தண்ணியெல்லாம் ஊற்றாமல். அவ்வளோதாங்க. தேங்காய் போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வேகணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ நம்மளோட கேரட் பீன்ஸ் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா ரச சாதம், அதுக்கப்புறம் சாம்பார் சாதம், இந்த மாதிரி அந்த டிஷ்ஷஸ்க்கெலாம் வந்து உண்மையிலேயே ஆப்டாக இருக்கும். இதே மாதிரியே நம்ம முட்டைக்கோஸில் ஒரு பீட்ரூட்டில் கூட நம்ம ட்ரை பண்ணலாம். எப்போதுமே ஒரே மாதிரியான ஃப்ளேவர்ஸை சாப்பிடாம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அந்த தேங்காய் சூடாகி அதோட டெக்ஸ்சர் இறங்கும் போது டேஸ்ட் உண்மையிலே வேறு மாதிரி இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.